தவறுதலாக எனக்கு ஒரு வெட்டுண்டு ஒரு ஆக்கள் வெட்டினவன் என் கைக்கு. இப்போ எனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு உண்மையிலேயே ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏனெண்டா என்னுடைய அழகான என்னுடைய மனைவி பக்கத்தில் இருக்கும்போது வாழ்க்கையில் எந்த தடையும் வந்தாலும் அப்படியே போயிடுவேன் நான். என்ன இந்த எந்த வாக்கு நிரஞ்சனிக்கு நான் அடிக்கடி சொல்கிற ஒரு வார்த்தை, எதுவாக இருக்கட்டும் நிரஞ்சனி, இந்த யூடியூப்லேயே இருந்தாலும் சரி, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இருந்தாலும் சரி, நீங்கள் என்னோட இருக்க மட்டும் என் வாழ்க்கையில ஓஹோ தான். என்ன நிரஞ்ச அழுகுறியோ? அடி ஏனடி, இடு இடு. சரி சரி, அப்ப நிரஞ்சு இது அழக்கூடாதுப்பா. சரி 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 சரி, ஓகேயா. அப்ப சரி சரி நிறைஞ்சு ஓகே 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 ஓகே, நான் மறந்துடுவேன். நம்ம என்ன கலைக்க வந்தான்றதே மறந்துடுவேன் சார். எது என்ன நடந்தாலும் இல்லை முடியுமென்ட்டு நான் வந்து கொண்டே இருக்கிறேன். என்ன அப்போ ஆப்ரேஷனை நான் செய்கிறேன், சந்தோஷமாக வருவோம். என்ன அனைத்து என்னுடைய உறவுகளுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம்.
நீங்கள் அனைவருமே ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னு நம்புறோம். என்ன ரஞ்சினி, அதே மாதிரி நாங்களும் எப்படி இருக்கிறோம்?
நிச்சயமா. ரொம்ப ஹாப்பியா இருக்கிறோம்.
ரொம்ப ஹாப்பியா இருக்கிறோம். ஏன்னா வாழ்க்கையில கஷ்டங்கள் எல்லாருக்குமே வேறு தான் இருந்தாலும் அதுகளுக்குள்ள நாங்கள் இருப்போமா இருந்தா வாழ முடியுமோ?
நிச்சயமா முடியாது.
முடியாது. என்ன அப்ப பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு காணொளி தான். என்ன கிழ நாளைக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வெளியில வந்திருக்கிறோம்.
ம்.
என்ன ரஞ்சினி, அப்போ இந்த இடத்துல இருந்து இந்த க இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணுவோம்னு ஆசைப்படுறேன் உங்களுக்கு.
<laughs>
என்ன ஏண்டா நான் சுவிஸ்ல இருந்த காலத்துல இருந்து இங்க வந்து நான் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கிற நிவைகளுக்கு என்ன அப்போ இதையும் நான் வந்து ஷேர் பண்ணுவோம்னு நான் விரும்புகிறேன்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் அங்கே சுவிஸில் இருந்த காலப்பகுதியில் எனக்கு காலில் நடந்த ஆப்ரேஷன் பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதோட கையில் எனக்கு நடக்க இருந்த ஆப்ரேஷனை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கிறேன். என்ன கையில் நடந்த ஆப்ரேஷனை தான் அங்கே வந்து எனக்கு செய்யாமல் என்னை வந்து இங்கே பிடிச்சி அனுப்பிட்டோமே என்ன அது உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அப்போ இதுகளை குறித்து கதைக்க போகிறேன். இங்கே எனக்கு என்ன நடந்திருக்கு இப்போ அதை பற்றி கதைக்க போகிறேன். அப்போ காணொலிக்கு போகிறதுக்கு முதல் காணொலியை வந்து நீங்கள் யாராவது இன்றைக்கு தான் எங்களுடைய காணொலியை முதல் முதலாக பார்க்குறாக்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலியை பாருங்க. என்ன மற்றது ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட கொமெண்ட்களை என்ன அள்ளி தெளிச்சு விடுங்க, தூவி விடுங்க.
ம். அள்ளி போடுங்கோ. <laughs>
என்ன ஓகேண்ணா. அப்போ அங்கே போவோம் காணொலிக்கு. பார்த்தீங்களா உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தானே என்ன என்னை வந்து அங்கே கையில் வந்து எனக்கு ஆப்ரேஷன் செய்ய இருக்க என்னை வந்து இங்கே பிடிச்சி என்னை இங்கே வந்து போக சொல்லி இது பண்ணிட்டு என்ன ஏற்கனவே நான் உங்களுக்கு இதெல்லாமே நான் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
திருப்பி நான் அதை சொல்லி நான் உங்களோட டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல.
உங்களோட டைம வேஸ்ட் பண்ண நாங்க விரும்பல.
என்ன இப்போ புதுசாக வார ஆட்களுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். ஏன்னாடா புதுசாக வார ஆட்களுக்கு தெரியாதல்ல இந்த இதுகள்.
ம்.
அப்போ அவைகள் வந்து தயவு செய்து என்னுடைய பழைய காணொலிகளை போய் பாருங்க விரும்பினா. என்ன பார்த்தா எங்களுக்கு நல்லதில்லைன்னு ஏன்னா துட்டு கொஞ்சம் வருமில்ல.
<laughs>
ஓகேண்ணே. அப்போ சரி, அப்போ அதுதான் நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா எனக்கு அந்த ஆப்ரேஷன் செய்யாமல் இங்கே அனுப்பிட்டேன் நானே. அப்போ இங்கே வந்து எனக்கு என்னென்னு சொல்கிறது, கொஞ்ச நாளையில் எனக்கு வெட்டிங் முடிஞ்சுது. அதுக்கு பிறகு எனக்கு இங்கே சாதாரண இந்த வாழ்க்கைக்குள்ளே போக முடியாமல் எனக்கு போயிட்டு என்ன ஏன்னாடா ஏற்கனவே அங்கே இருந்த அதே சூழ்நிலை தான் இங்கே. சூழ்நிலைன்னு சொல்கிறது இந்த ஃபிசிக்கலாக ஃபிசிக்கலாக சொல்கிறேன். ஆனால் மென்டல் ரீதியாக நான் இப்போ என்னென்னு சொல்கிறது
சிறகடித்த பறவையா சுற்றுலாவா பறந்து திரியிற.
பறந்து திரிகிறேன். இந்த மன ரீதியான சந்தோஷம் ஃப்ரீடம் வந்து எனக்கு அப்படியே என்னென்னு சொல்கிறது அப்படியே வார்த்தையே இல்லை.
<laughs>
ஏன்னா என் மனைவி வந்து என்னை அவ்வளவு சந்தோஷமா வச்சிருக்கிறா, என்னுடைய அம்மா என்னை அவ்வளவு சந்தோஷமா வச்சிருக்கணும். எனக்கு வார்த்தையால சொல்லவே முடியலை. இன்னும் எனக்கு பத்தாயிரம் வருஷம் வாழணும் போல எனக்கு இருக்குது, அப்படியான ஒரு சந்தோஷமா இருக்குது. என்ன ஆனா இந்த பிசிக்கலா வந்து எனக்கு ஒரு கஷ்டமா இருக்கு. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு அங்கே இருந்த அதே பிரச்சனை இங்கே எனக்கு. அப்போ எனக்கு படுத்துட்டு எலும்பு இல்லாத என்ன ஒரு ஒரு இப்போ நிரஞ்சனியோட போயிட்டு நான் ஆசையாக ஒரு மரக்கறி வெட்டலாமான்னு பார்த்தா அது முடியாமல் இருக்கும். என்ன ஒரு உடுப்பு வந்து இப்போ கையால் உறைஞ்சி துவைப்போம்னு பார்க்க முடியாமல் இருக்கும். பாவம் நிரஞ்சனி, இந்த உடுப்பு எல்லாமே என்னன்னு சொல்ற உண்மையா வெக்கக்கேடு. என் உடுப்பு இல்லை இல்லை சொல்லத்தான் வேணும்.
சீ, அப்படி எல்லாம் இல்ல.
ஏ இப்போ நான் இதுல என்ன நிறைஞ்சிரு, வீட்டுக்கு வீடு தான் என்ன. இப்போ எந்த உடுப்பு முதல் கொண்டு என்ன எல்லாமே எல்லாமே துவைக்கிறது என்னுடைய மனைவி தான். யோசிச்சு பாருங்க, இந்த உருவம் என்ன, இந்த உருவம் போடுற இந்த உடுப்பை இல்லை நோ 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 இந்த உருவம் போடுற உடுப்பை துவைக்கிறேன்டா சும்மா சின்ன வேலையை யோசிச்சு பாருங்க.
ஐயையோ, அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. இல்ல இல்ல.
நானும் வந்த உடனே நான் துவைச்சேன். ஆனால் எனக்கு அந்த கையில எனக்கு ரொம்ப வலி வந்துட்டு. அப்போ நான் யோசிச்சேன், இருக்கிற வலி ஏன் கூட்டுவாமன்னுட்டு. அப்ப நான் என்ன நிறைஞ்ச அழுகுறியோ அடி ஏனடி இடு இடு, சரி சரி. அப்ப நிறைஞ்சு இது அழக்கூடாதுப்பா, சரி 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 ஓகேயா. அப்ப சரி சரி நிறைஞ்சு ஓகே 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 நான் மறந்துடுவேன், நம்ம என்ன கலைக்க வந்தான்றதே மறந்துடுவேன் சார். அப்ப பாத்தீங்களா மறந்துடுவேன். ஓகே அப்ப இதுதான். அப்ப இப்ப எனக்கு இந்த சின்ன சின்ன வலிகள், எனக்கு சின்ன சின்ன வலின்னு சொல்றது பெரிய வலி தான். அப்போ இதோடய என்னால் இருக்க ரொம்ப முடியாம போயிட்டு. அப்போ உடனே உங்களுக்கு முதல் காணொலியில் சொல்லியிருக்கேன், வீனஸ் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் போனாங்கன்னு ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. இப்போ அங்கே வந்து இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கிற அந்த சிஸ்டம் அங்கே இல்லை. அப்போ அதுக்கு தான் நாங்கள் நொதர்ன் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. இப்போ நீங்கள் கேட்கலாமே, நீ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகலேண்டு, ஏன் ரஞ்சனி போகல?
ஏன்னு பாத்தீங்கன்னு சொன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கான ப்ராசஸ் எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவா நடக்குது. காரணம் என்னன்னா, இப்போ ஒருவர் கொண்டு கிளினிக்ல காட்டி கிளினிக் வைஸா ஒவ்வொரு ஒவ்வொரு என்ன சொல்றது ஒவ்வொரு கிளினிக் போய் அதுக்கு பிறகுதான் நடக்க போகுது. அப்ப இவர்கிட்ட வந்து வலி பாத்தீங்கன்னு சொன்னா அதை வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியும், இவர் கொஞ்சம் சரியா கஷ்டப்படுறாரு. இப்ப தேங்காய் திருவுறாண்டாலோ ஒரு ஒரு சொன்ன மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன ஒரு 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 மரக்கறி கட் பண்றா கூட இவருக்கு அந்த ஷோல்டர் பெயின் வந்து சரியான இது.
ம் ம் சரி.
அப்ப எங்களுக்கு காசு முக்கியமா இவர் வலி இல்லாம இருக்கணும்னு முக்கியமான்னு பார்த்தா எல்லா வீட்டுலயுமே நினைப்பினோம், பிள்ளைகளோ கணவரோ வலி இல்லாம இருக்கணும்னு தான் பாப்பினோம். அப்ப அதனாலதான் நாங்க என்ன செஞ்சோம்னு சொன்னா ஆஹ் இது வெகு விரைவா இவருக்கு ஒரு வலியை குறைக்கிற மாதிரியான இடம் இருக்கும்னு சொல்லிதான் நாங்க தேடி போனது.
ம் ம் அதோட வந்து இப்போ இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கிறதுக்கு இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் அன்றைக்கு ஆஸ்பத்திரி யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி போய் கேட்கும்போது எங்களுக்கு முன்னமே அது அவையில சொல்லி பிள்ளையே இல்லை.
அதுதான்.
எங்களுக்கு முன்னுக்கே கன பேர் புக்கிங்கில் இருக்கணும் என்ன. அப்போ நாங்கள் நாங்கள் விஐபி எல்லாம் முன்னுக்கு போய் இது பண்ணுறதுக்கு இல்லையே, அவைகளும் எங்களை மாதிரி பொதுமக்கள்லான அவையில்
உம் நிறைய பேர் எல்லாருமே பொதுமக்கள் தானே, அரசாங்கத்தால எல்லா மக்களுக்கும் சமமான சேவை தானே வழங்கப்படணும்.
சமம் யா அவையிலும் மனிதர்கள் தானே, எனக்கு இருக்கிற வழி தான் அவைகளுக்கும் இருக்கும் என்ன.
உம்
ஓகே, அப்போ அதெல்லாம் நான் பார்த்துட்டு இப்படி நான் நொதர்ன் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். பயங்கர காசு தான் அதுக்கான. எனக்கு என்னன்னு சொல்றது, இங்கே வந்த அப்புறம் தெரியுது, அடடடா நான் போகும்போது அறுபது ரூபா வித்தபான் இப்போ நூற்றி இருபது ரூபா. அப்போ யோசிச்சு பாருங்க மெடிக்கல் ரீதியாக எப்படி இருக்குமெண்டு. சும்மா ஒரு டாக்டரை பார்க்க போகிறதுக்கே மூவாயிரம் ரூபா காசு சும்மா போய் பார்க்கறதுக்கு. அப்போ அப்படியான ஒரு நிலவரமாக இருக்குது. அப்போ நாங்கள் போய் எல்லாம் எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்து அப்புறம் நொதர்ன் ஹாஸ்பிட்டல்லாம் எடுத்துனாங்க என்ன.
ம்.
இப்போ எடுத்து அதுக்குரிய ரிப்போர்ட்டெல்லாம் எங்களுக்கு வந்தது என்ன.
ம்.
அப்போ அதெல்லாம் நான் இப்போ உங்களுக்கு இதெல்லாம் நான் ஆட் பண்ணுவேன். எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க போன இடத்துல நிரஞ்சனி தான் என்னோட வந்து இருந்து பாவப்பட்ட இருந்து என்ன அப்படி அது ஓகே மனைவி என்றா இது செய்யத்தானே வேணும் என்ன, இது பெரிய புதினமே.
இப்ப எனக்கு வந்து ஒரு இது வந்தா நீங்க தானே எல்லாமே செய்வீங்க என்ன.
ஆ பின்ன என்ன.
இப்ப சில பேர் வந்து கொமெண்ட்ஸ்ல பண் செய்விடம் இந்த சம் முன்னுக்கு போட்ட க சமையல் காணொளியில அஹ் டுஷாந்த் ஒரே கதையா இருக்குதானே வேலை செய்யற பாடிலேன்னு. ஆனா கேமராக்கு பின்னால நிறைய வேலை செஞ்சு தருவார். ஆனா அவரால சில வேலைகள் செய்ய முடியாத பட்சத்துல அவர் செய்யற ஒழிய அஹ் டுஷாந்த் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சரியான எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட், அவ்வளவுதான்.
யா யா ம் ஓகே ஓகே ஓகே. அப்போ அப்போ இதுதான் நாங்கள் வந்து இப்போ என்னத்தை சொன்னால் அப்போ அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் வந்துட்டு என்ன. அப்போ அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டில் என்ன இருக்குண்டா இந்த இந்த தோல் மூட்டு இந்த சிரட்டை என்ன அந்த அதில் வந்து
உம் ஒரு அவர் வடிவ எக்ஸ்பிளைன் பண்ணாரு. என்ன ஒரு ஒரு ஃபுட்பால் பந்து இருக்குன்னு சொன்னா அந்த பந்து வந்து உங்களோட முழங்கையில இருந்தா அது கொஞ்சம் உள்ள நசிஞ்ச மாதிரி இருக்குது.
யா நசிஞ்ச மாதிரி இருக்குன்ற மாதிரி வடிவா எக்ஸ்பிளைன் பண்ணார்.
உம்
அதோட வந்து இதில் அந்த தசை நேர் இருக்குன்னு இந்த சொல்கிற தசை நேர் வந்து எனக்கு புண்ணாக இருக்குது, சேதமடைஞ்சிருக்கு,
உம் தசைநார் எல்லாம் புண்ணா இருக்குது, மற்ற நிறைய கிழிஞ்சு போயிருக்குது. அதுக்குள்ள அந்த மெட்டல்ஸ் வச்சுதான் இவருக்கு வந்து ஆப்ரேஷன் செய்ய வேணும்.
ஆப்ரேஷன் செய்யணுமென்று சொல்லி இருக்குது என்ன. இப்போ அதுக்கு அந்த மெட்டல்ஸ் வை வச்சு உள்ளுக்க வந்து அந்த அந்த கேமரா உள்ளுக்க விட்டு இப்போ எனக்கு முழங்கால செய்த அதே செய்முறையில தான் என் கையிலேயும் வந்து இப்போ செய்ய போயிடும். உள்ளுக்க கேமராக்களை நான் நினைக்கிறேன் அவர் சொன்ன அஞ்சு இல்லாட்டிக்கு ஏழு ஓட்டைகள் இந்த தோல் மூட்டை சுற்றி போட்டு அந்த ஓட்டைக்குள்ளால தான் கேமராக்களை விட்டு ஓட்டைக்குள்ளால தான் வச்சு எல்லாமே தைக்க போயிடும் என்ன. அப்படி தான் அந்த ஆப்ரேஷன் செய்ய போயிடும் என்ன. இப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ஸ்ரீகிருஷ்ணா என்ன மேலே அவருடன் நாங்கள் இவ்வளோ நாளும் போய் எல்லாம் கதைச்சு கிளினிக்கெல்லாம் போயிருக்கிறோம்.
ம். ம்.
அப்போ எல்லாமே நல்லதாக நடக்கட்டும் என்ன நிரஞ்சனி.
நிச்சயமா.
வாழ்க்கையில் என்னன்னு சொல்கிறது, துன்பத்துக்கு மேலே துன்பமாக இருக்கு, அடிக்கு மேலே அடி, கால் வைக்கிற இடம் முழுக்க கண்ணி வடியாவே இருக்கு வடிவேல் சொன்ன மாதிரி.
ஆஹ் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருக்குமே ஒரு போராட்டம் இருக்கும் என்ன.
யா
அந்த போராட்டங்களை வந்து கடந்து வாரவன் மட்டும்தான் ஆஹ் வாழ்க்கைன்ற பயண இறுதியில ஒரு வெற்றியாளனா காணப்படுவான்.
கண்டிப்பா.
அப்ப தோல்வி வருது தோல்வி வருதுன்னு அல்லது ஒரு துன்பம் வருது துன்பம் வருதுன்னு ஒருத்தருமே துவண்டு போக கூடாது. அதுல இருந்து மீண்டெழுந்து நாங்கள் ஸ்ட்ராங்கா நிக்கணும்.
யா இப்போ என்ன சொல்லுங்க அப்படின்னு நிரஞ்சனி, என்னுடைய வாழ்க்கையில உண்மையிலேயே நான் சொல்றேன், நிரஞ்சனிக்கும் தெரியும், பார்க்குற ஆட்களுக்கும் அது தெரிஞ்சுமா நினைக்கிறேன். நான் வந்து இப்போ ஒரு இது வந்து பிறகு நான் தப்பட்டம் அடிக்கிறேன்னு அவன் படி புழுகுறான் அப்படின்னு நினைக்கக்கூடாது யாராவது. இப்போ நான் வந்து இப்போ இந்த கை பிரச்சனை கால் பிரச்சனை வாரதுக்கு முன்னே ஏன்னா அதாவது நான் இங்கே ஸ்ரீலங்காவில் நான் இருக்கும்போது, நான் சுவிஸுக்கு போய் தான் இந்த பிரச்சனையில வந்தது. நான் ஸ்ரீலங்காவில் இருக்கும்போது நான் வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் என்ன. இப்போ என்னட்டு சொல்கிறது, அப்படி நான் வந்து உடம்பை வந்து அவ்வளோ ஃபிட்டாக வச்சிருக்கக்கூடிய ஆள். அது மட்டும் இல்லை, நான் வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது, நல்ல ஆக்டிவ்ல இருந்தேன் நான்.
ஆக்டிவான ஒரு பர்சன்.
நான் இப்போ இந்த இந்த கையெல்லாம் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குமே.
ம்.
நான் இப்படி மசில் எடுத்தாலே இப்போவும் இப்போவும் எனக்கு அந்த மசில் இருக்கு.
என்னையெல்லாம் ஒரு கையால தூக்கலாம் என்ன.
முதல் அடிச்ச அந்த ஜிம் இது இப்போவும் இருக்குது. ஆனால் இருந்தாலும் எனக்கு அந்த ஒரு கவலை உண்டு. ஏனென்றா இனி என்னுடைய வாழ்க்கையில சாதிக்க இயலாத, இனி என்னுடைய வாழ்க்கையில நான் முதல் இருந்த மாதிரியான ஒரு பழைய துஷாந்தன் இல்லையே, அப்படியான ஒரு பெரிய ஒரு கவலை எனக்கு இருக்கு மனசுக்குள்ள. ஏன்னாடா நிரஞ்சனி சில வேலை சொல்லுவேன், என்ன தூக்கம் கொடு சார்ந்துட்டு நான் தூக்க ட்ரை பண்ணுவேன். நான் இருந்தாலும் எனக்கு அந்த கையில ஒரு சின்ன ஒரு வேலை இருக்கும். நான் இருந்தாலும் அதை ஓகே சமாளிக்க விட்டுருவேன். அப்படி அப்ப அதான் எனக்கு ஒரு பெரிய ஒரு கவலையா இருக்கு. இருந்தாலும் நான் அதை வந்து நான் அக்செப்ட் பண்ணிட்டேன். நான் முந்தி நான் சுவிஸ்ல இருக்கும்போது நான் சொல்லுவேன், வாழ்க்கையில எது நடந்தாலும் அக்செப்டன்ஸ் வேணும். என்ன அக்செப்டன்ஸ் இருந்தா தான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போக முடியும்.
ம்.
இல்லாட்டிக்கு நாங்கள் அதுக்குள்ளேயே நாங்கள் நிப்போம் இருந்தா
முடங்கி இருந்தோம்னு சொன்னா நாங்க அப்படியே எங்களோட மனநிலை ரீதியா பாதிக்கப்படுறாங்களா தானே இருப்போம்.
ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அப்போ வந்து ஓகே, அப்போ வாழ்க்கையில நீங்களும் என்ன என்ன மாதிரி நீங்கள் ஆயிரம் பேர் கோடி பேர் இந்த உலகத்துல இருக்கலாம். என்ன இதே என்னுடைய நிலைமையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம், இல்லை இல்லாட்டிக்கு என்னை விடவும் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம்.
இங்க
என்ன ஆனா வாழ்க்கையில நீங்க துவண்டு போகாதீங்க.
ம்.
என்ன எது நடந்தாலும் மீண்டெழுங்க.
மீண்டெழ வேணும் எல்லாருமே.
நான் மீண்டெழுது கொண்டு இருக்கிறேன். ஏனெண்டா எனக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு மனைவி, அருமையான என்னுடைய குடும்பம் கிடைச்சதால என்ன நான் வந்து வாழ்க்கையில நான் அடுத்த கட்டத்துக்கு நான் போகணும் போகணும்னு நான் வந்து கொண்டே இருக்கிறேன்.
ம்.
எது என்ன நடந்தாலும் இல்லை முடியுமென்று நான் வந்து கொண்டே இருக்கிறேன். என்ன அப்போ ஆப்ரேஷனை நான் செய்கிறேன், சந்தோஷமாக வருவோம். என்ன ஆப்ரேஷன் வந்து எப்போ செய்கிறேன்னு அதுவும் நான் உங்களுக்கு அறிவிப்பேன். ஏன்னா இப்போ செய்யறதுக்கு எங்கள்கிட்ட வந்து
ஆஹ் கொஞ்சம் இறுக்கமா இருக்கு.
இறுக்கமா இருக்கு எங்களுக்கு. அப்ப
என்னன்னு சொன்னா இவர் வரைக்குள்ள இருந்த நாங்க ஒரு பிளான் போட்டு வச்சிருந்தோம், அந்த பிளான் எல்லாமே கொலாப்ஸ் ஆன மாதிரி உடைஞ்சிட்டுது.
ஏன்னா அந்த கடையில் நாங்கள் இப்போ போட்டு செய்து கொண்டிருக்கிறோம், இப்போ இந்த இப்போ கட்டி கொண்டிருக்கிறோம். இப்போ அதுக்கே ஒரு பெரிய ஒரு பெரிய அளவு முதல் என்ன, இப்போ அதுக்கே நாங்கள் அங்கே இங்கே லோனுகளை எடுத்து தான் அதுகள் நடக்குது என்ன.
ம்.
அப்போ இப்போ இதுகளுக்குள்ள இருக்கிறதால ரொம்ப ஒரு இக்கட்டான நிலைமை இருந்தாலும் எல்லாம் முடிஞ்சிடும். என்ன நிரஞ்சினி?
எல்லாம் வெற்றி பெற்றுடலாம், யோசிக்காதீங்க.
யா யா எல்லாம் வெற்றி ஆகிடும், எல்லாம் ஆப்ரேஷனை முடிச்சிருவோம்.
ஆனா எனக்கு ஒரு சந்தோஷம் என்ன சொல்லுங்க பாப்போம்.
ம்
ஆஹ் நீங்கள் அங்க சுவிஸ்ல ஆப்ரேஷன் செய்யாம இங்க வந்து செய்யறது எங்களுக்கு ஓகே, காசு போக போகுதான்.
ம்
ஆனா ஒரு சந்தோஷம் என்னன்னு சொன்னா நீங்க எங்களோட இருக்க போறீங்க.
அதுதான் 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 உண்மை.
ஏன்னா நாங்கள் உங்களை பாக்குறதுக்கு இருக்க போறோம்.
ஏனண்டா
நீங்கள் ரெண்டு தடவை ஆப்ரேஷன் செய்ய நீங்க சுவிஸ்ல பட்ட பாடு அது இப்பவும் கண்ணுக்கு நிக்குது.
ஓ இல்லை, அது நான் நினைச்சு பார்க்க நினைச்சு பார்க்க முடியாத அளவு அந்த வேதனை. ஏனண்டா நான் வந்து ஏற்கனவே இந்த இங்கே இலங்கையில நான் இங்கே இருக்கும்போது ஏற்கனவே இந்த கையில வந்து அந்த என்ன சொல்றது தவறுதலாக எனக்கு ஒரு வெட்டுண்டு ஒரு ஆக்கள் வெட்டினவன் இந்த கைக்கு. அப்போ இந்த வெட்டி வந்து விழுந்து நான் ஹாஸ்பிட்டலில் நான் இருந்தேன், நான் அட்மிட் ஆகி. இப்போ அந்த டைம் வந்து பார்த்தீங்களாண்டா இப்போ எனக்கு வந்து என்னுடைய குடும்பம் வந்து அவ்வளவு எனக்கு கவனிப்பாக இருந்தது. என்ன வணக்கம் அம்மா.
ம்.
அப்போ அந்த டைம் வந்து எனக்கு அவ்வளோ ஒரு கவனிப்பு என்ற குடும்பம். என்ன சாப்பாட்டில் வந்து என்ன சொல்கிறோம், எப்போவுமே எனக்கு ஒரு அரைச்ச கறி தான். என்ன அரைச்ச மீன் குழம்பு, முட்டை பொரியல், ரச்சி பொரியல், அது இதுன்னு சொல்லவே முடியாது. எங்கள்ட அம்மா அந்த கவனிப்பு அது தெரியும் தானே. அம்மா வந்தா என்ன, அது ஒரு சாமி கூட சாமி என்ன, அதுகள் எங்களை கவனிக்கிறது அப்படித்தான் இருக்கும். அப்போ எனக்கு அங்கே சுவிஸ்ல அந்த கால் ஆப்ரேஷன் பண்ணி இருக்கும்போது சாப்பாட்டுக்கு
ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டவர்.
கஷ்டப்படுற சொல்றதை விட நிரஞ்சினி, சாப்பாடே சில நாட்கள்ல எனக்கு கிடைக்காது. ஏனெண்டா எப்படி சமைக்க முடியும், நான் எப்படி சமைக்க முடியும்? என்கிட்ட கேம்ப்லேயும் வந்து அவர் எல்லாமே அந்த வெக்கேஷன் அந்த டைம் வந்து எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி முதல் நான் சொல்றது எனக்கு முதல் முதலாக கால் ஆப்ரேஷன் பண்ணியிருந்த டைமில் எனக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு நேர சாப்பாடு இல்லாமல் நான் அழுதுருக்கேன் நிரஞ்சினி. ஏனெண்டா
எனக்கு இப்போ ஞாபகம் இருக்குது, டுசாந்துக்கு விக்கல் வேற வலிக்கிட்டுது. அஹ் அப்ப வேற நிறைய விக்கல் எடுக்க வலிக்கிட்டாரு. அப்ப எனக்கு விளங்க இல்லை இவருக்கு ஏன் விக்குதுன்னு சொல்லி. ஏன்னா அஹ் அப்ப உடனே அம்மா அழ, அப்ப அம்மா வந்து அழ வலிக்கிட்டா. ஏன்னு சொன்னா இல்ல கண்ணாக்கு ரொம்ப விக்கல் வருதுன்னு சொன்னா அவனுக்கு ரொம்ப பசியா இருந்தா தான் விக்கல் வரும்னு சொல்லி அம்மா அழ வலிக்கிட்டா. எனக்கு அதெல்லாம் நல்ல ஞாபகம் இருக்கு.
இல்ல அது என்ன சொல்லுங்க நிரஞ்சினி, உண்மையா வாழ்க்கையில நிரஞ்சினி இதெல்லாமே கடந்து தான் வருவோம் எல்லாருமே. இப்ப நான் மட்டும் இல்லை, இதுல காணொலியில பாக்குற பெரும்பாலுமான நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது விதமான ஆட்கள் இருக்கணும் இல்லை, என்னை விட ஆயிரம் மடங்கு கஷ்டங்களை பட்டிருக்கணும். என்ன இப்ப எனக்கு வந்து இந்த ஆப்ரேஷன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிழமை தான் இந்த சாப்பாட்டுல எனக்கு பெரிய பிரச்சனை வந்தது. ஏன்னா சமைச்சு தர யாருமே இல்லை அந்த டைம். ரெண்டாவது ஆப்ரேஷன் பண்ணிக்க ஒரு சொந்த அக்காண்டு அந்த அக்கா அந்த அக்கா நாங்கள் வாழ்க்கையில மறக்க மாட்டேன்னா அப்படி எனக்கு சமைச்சு தருவா அந்த அக்கா.
அதான் அந்த அந்த அக்கா உன் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன்.
அதோட வந்து கேம்பாலையும் எனக்கு சாப்பாடு தந்தவங்க. ஆனால் முதல் தரம் ஆப்ரேஷன் செய்ய கேம்பால எனக்கு சாப்பாடு தெரியல. அது ஏன் என்னத்துக்குன்னு தெரியல, நான் கவனிக்காம விட்டாங்களோ இல்லாட்டி நான் அதை கதைக்கல தெரியல. ஏன்டா முதல் போன டைம் எனக்கு கதைக்கணும் மட்டும் இல்லை.
மொழி பிரச்சனைகளும் தானே என்ன
அப்போ என்ன கவனிக்காம விட்டபடியா எப்பவும் எனக்கு பக்கத்தில் யாராவது ஆப்கானிஸ்தான் அப்பல் இருந்தால் அவர்கிட்ட தான் சொல்லி நான் வந்து ஏதாச்சும் பானுகளை ஏதாச்சும் வாங்குவேன், சோயா ஜூஸை பச்சையாக சாப்பிடுவேன், பானோட அப்படி தான் சாப்பிடுவேன். அதோட வந்து இப்போ தண்ணி குடிக்கிறதுன்றாலும் எலும்பு ரங்கி நடக்க போக போக முடியாது, ஏன்டா பெட் ரெஸ்ட். அப்போ அப்படியான ஒரு சூழ்நிலை. அப்போ இப்போ எனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு உண்மையிலேயே ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏனெண்டா என்னுடைய அழகான என்னுடைய மனைவி பக்கத்தில் இருக்கும்போது வாழ்க்கையில் எந்த தடையும் வந்தாலும் அப்படியே போயிடுவேன் நான். என்ன இந்த ம எந்த வாக்கு நிரஞ்சனிக்கு நான் அடிக்கடி சொல்கிற ஒரு வார்த்தை, எதுவாக இருக்கட்டும் நிரஞ்சனி, இந்த யூடியூப்லேயே இருந்தாலும் சரி, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இருந்தாலும் சரி, நீங்கள் என்னோட இருக்கு மட்டும் என் வாழ்க்கையில ஓஹோ தான்.
அப்படித்தான் எனக்கும் ருஷாந்த் இல்லாத வாழ்க்கை நினைச்சு பார்க்க இயலாது.
ஓகே ஓகே. அப்போ இந்த காணொலி இதோட நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். என்ன நிரஞ்சனி?
ஆஹ் இந்த காணொலியூடாக எல்லாம் என்ன சொல்ல வாரம் சொல்லுங்க. எவ்வளவு தடைகள் வந்தாலும் துவண்டு போகாதீங்க, எழும்புங்க. எல்லாருமே எழும்பி நாங்கள் என்ன செய்யணும், பிரச்சனைக்குள்ளேயே மூழ்கி இருக்காம எழும்பி அந்த போராட்டத்தை போராடி நாங்கள் வாழ்க்கையில எங்களோட வாழ்க்கையின் இறுதி பயணத்துல நாங்க ஸ்ட்ராங்கா நின்றா மட்டும்தான் இந்த உலகத்துல போராடி வாழலாம்.
ம் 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 சரி. ஏன்னு அப்போ நிரஞ்சனி சொன்ன மாதிரி நீங்கள் எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணி உங்களோட வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க. என்ன இப்போ மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி, வணக்கம்.
விடை பெறுகின்றோம்.